இன்னைக்கு நீங்க தொடங்கும் பொழுது அப்படி தெரியும். பல தமிழக குடும்பங்கள் நாசமானது. இப்பதானே சரக்கு, இப்பதானே வெளி வெளிநாட்டு சரக்கு. இதுக்கு முன்னால பானம்னாலே மதுபானம்னாலே கல்லும் கள்ளச்சாராயம் தானே. அதனால தானே நிலத்தை இழந்தா, வளத்தை இழந்தா, உடல் நலத்தை இழந்தா. எல்லாம் எங்கள்கிட்ட ப்ரூஃப் இருக்குங்க. எத்தனை பேர் நிலத்தை இழந்தா, பொண்டாட்டி பிள்ளைல இழந்தா, எத்தனை பேர் தாலி அறுத்தாங்கன்னு எங்களுக்கு தெரியாதா?
சரி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்போதுலேருந்தே கல்லுக்கான தடைங்கிறது இருக்கு. அதுக்கப்புறம் tasmac வந்தது தானே.
அதுக்கு எதிராக போராடுங்க. நாங்கள் வந்து ஒரு லட்சம் கோடி ஊழல் இருக்கு, ஐயாயிரத்தி ஐநூறு கடைக்கு பர்மிஷன் வாங்கிட்டு பத்தாயிரம் கடைக்கு மேலே இயங்கிட்டு இருக்கு, சந்து பொந்துல இயங்கிக்கிட்டு இருக்கு, ரெண்டாயிரம் பார்களுக்கு மேலே மணமகிழ் மன்றங்கள் பேர்ல திமுக வந்து அன்அபிஷியலாக கொடுத்து நிறைய கள்ளச்சந்தை மதுகளை ஊக்குவிச்சிருச்சு. ஐம்பதாயிரம் கோடி கணக்கு காமிக்கிறாங்க, ஒரு லட்சம் கோடி கணக்கு காமிக்காத பணம் அவங்களுக்கு வருது, வருவாய் கட்டாம வருது, அரசுக்கு வருவாய் இழப்பு ஒரு பக்கம். ஆனால் கள்ள மது அந்த அந்த ஃபேக்டரியிலேயே கள்ள மது தயாரித்து பன்னெண்டு மணிக்கு பத்து மணிக்கு மேலே விற்கிறது, பன்னெண்டு மணிக்கு முன்னால் விற்கிறதுன்னு நிறைய ஸ்கேம் நடக்குதுன்னு ஒரு லட்சம் கோடி ரூபா ஊழல் நடக்குது, மது விலக்கு அமல்படுத்துங்கன்னு சொல்லி அனைத்து கட்சிகளுக்கும் அழைப்பு விடுத்து இதே சென்னையில் கடந்த வருஷம் மே பத்தாம் தேதி ஒரு ரேலி, ஆளுநர்கிட்ட பெட்டிஷன் கொடுக்கக்கூடிய ஈவெண்ட் வச்சிருந்தோம். அதில் எங்களுக்கு நேர் எதிராக கட்டமைக்கப்பட்ட சமூகத்தின் பிரதிநிதியாக அடையாளமாக இருக்கக்கூடிய அண்ணன் ttv dhinkaran அவர்கள் கூட அவங்களுடைய முன்னாள் அமைச்சர்கள், அவங்க கட்சியில் இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள், அவங்க திருமதி சி ஆர் சரஸ்வதி எல்லாத்தையும் அனுப்பி வச்சாங்க. நிறைய இயக்கங்கள், விஸ்வகர்மா இயக்கங்கள் நடந்தது, நிறைய வந்து அமைப்புகள், அரசியல் கட்சிகள் கலந்துக்கிட்டாங்க. ஏன் நீங்க வரமாட்டேன்ட்டீங்க? சீமானுக்கு தான் அழைப்பு கொடுத்த முறையா? போதைக்கு எதிராகனா நீங்க வந்திருக்கணும்ல. முன்னால வந்து போதைக்கு எதிராக பேசுறது, பின்னால போய் கல்லு குடிச்சா நல்லதுன்னு பேசுனா என்னது இது?